போன வீடியோவில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு பற்றி பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உருவான மாநிலங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அதன்படி குஜராத் மாநிலம் உருவாகியிருக்கும். நாகாலாந்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் படி நாகாலாந்துலேருந்து அஸ்ஸாம் மாநிலம் பிரிச்சிருப்பாங்க. பஞ்சாப் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஹரியானா மாநிலம் பிரிச்சிருப்பாங்க. புதிய ஹிமாச்சல பிரதேச மா புதிய ஹிமாச்சல பிரதேச மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் படி ம மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, மிசோரம் மாநிலம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. மற்றும் அருணாச்சல பிரதேசம், மிசோரம் யூனியன் பிரதேசங்கள் வந்து உருவாக்கியிருப்பாங்க. சிக்கிம் மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அருணாச்சல பிரதேசம் மற்றும் மிசோரம் மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மிசோரம், அருணாச்சல பிரதேசம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. கோவா மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தின் படி சத்தீஸ்கரும் உத்தரகாண்ட் மாநிலமும் உருவாயிருக்கும். பீகார் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தின் படி ஜார்க்கண்ட் வந்து உருவாயிருக்கும். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தெலுங்கானா மாநிலம் வந்து உருவாயிருக்கும்.